செம்புள்ளி நோய் செம்புள்ளி நோயை பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் பெரிய பஞ்சம் பெரிய பஞ்சத்துக்கே வழிவகுத்த இந்த செம்புள்ளி நோய். இதை கட் இதுக்கான மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பெரிய பஞ்சமே இருந்தது அப்படின்றாங்க. இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இது ஒரு பூஞ்சை நோய், சிறிய வட்ட வடிவமான அமைப்பு இருக்கும். இது வந்து ஆங்கிலத்தில் வந்து ப்ரௌன் லீஃப் ஸ்பாட் அல்லது செசாமம் லீஃப் ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எள்ளு போன்ற புள்ளிகள் இருக்கும், எள்ளு போன்ற வடிவமுள்ள புள்ளிகள் இருக்கும் அப்படின்வாங்க. இதை எப்படி இன்னொன்று கண்டுபிடிக்கலாம்னா, நிறையாத நெல்மணிகளாக இருக்கும். இது எப்படி பரவக்கூடிய தன்மை அப்படின்னா, மிதமான வெப்பத்துடன் நல்ல மழை இருந்தால், அதுவும் இல்லாமல் காற்றில் பரவக்கூடிய தன்மை இதுக்கு அதிகம். இது வந்து எப்படி இப்போது ஒரு பயிர் பயிரிடுறோம் அப்படின்னா, களை வரப்புகள்லையும் களை வெட்டுறது முக்கியமான விஷயம். அந்த களையை எடுக்கலை அப்படின்னா அந்த களையில் கூட இந்த நுண்ணுயிர்கள் இருந்து இது எத்தனை வருடங்கள் இருக்கும் அப்படின்னா நாலு வருடங்கள் வரைக்கும் உயிர் வாழக்கூடிய தன்மை இருக்கும். அதுவும் இல்லாமல் இலைகள் வந்து சரியான இது மிதமான மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது, இலை இலை மேலே தண்ணி நிற்கிது அப்படின்னா எட்டு டு இரு எட்டுலேருந்து இருபத்தி நாலு மணி நேரங்கள் நிற்குது அப்படின்னா இந்த செம்புள்ளி நோயை அதிகமாக எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லாமல் சிலிக்கா சத்து குறைபாடுகள் மூலியமாகவும் இது வந்து எதிர்பார்க்கலாம். இது எப்படி நம்ம வந்து வராமல் தடுக்கலாம் எப்படி அப்படின்னா, விதை நேர்த்தி செய்கிறது மூலியமாக கார்பன்டேசம், ப்ரபிகோனசோல், அசாக்சிஸ்ட்ரோபின், ட்ரைஃப்ளூஆக்சிஸ்ட்ரோபின். கார்பன்டேசம் வந்து இப்போ ரீசெண்டாக ஏதாவது இந்த நடைமுறையில் வந்து தடை சட் செய்யப்பட்டதுனால மற்ற மூணு வந்து பயன்படுத்தலாம் விதை நேர்த்திக்காக. அப்படி இல்லைனா வந்து நம்ம நார்மலாக நெல்லை எது எப்படி பண்ணுவோம், வெது வெது வெதுப்பான நீர், குளிர்ந்த நீரில் எட்டு மணி நேரம் ஊற வைக்கிறது, அந்த மாதிரி இது பண்ணலாம். கால்சியம் சத்து வந்து அதிகமாக கொடுக்கலாம். சிலிக்கான் சத்து வந்து கால்சியம் சிலிகேட்ன்றது வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லை வந்துருச்சு, வந்த பின்னாடி எப்படி நம்ம காப்பாற்றலாம் அப்படின்னா மெட்டாக்சிஸ்ட்ரோபின் அதை ஐநூறு எம்எல் ஒரு ஹெக்டருக்கு வந்து பயன்படுத்தலாம். அதாவது ஒரு ஹெக்டருக்குன்னு பொறுத்த வரைக்கும் ஐநூறு லிட்டர் தண்ணியில் வந்து தெளிப்போம். அந்த ஐநூறு லிட்டரில் வந்து இந்த ஐநூறு எம்எல் அதுவே அதிகமான அளவு, அதுதான் சரியான அளவு. எடிஃபின் பாஸ் ஐநூறு எம்எல் ஒரு ஹெக்டருக்கு, மேன்கோசெப் ஒரு கேஜி ஒரு ஹெக்டருக்கு வந்து பயன்படுத்தலாம்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.